எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து பாடல் ஒன்றினை பார்க்கலாம். The body exist only in imagination. இந்த உடல் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டது. As do heaven and hell. சொர்க்கமும் நரகமும் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவையே. சொர்க்கமும் நரகமும் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவையே. Bondage, freedom and fear also created by thoughts. நமது கட்டுப்பாடுகள், நமது தடைகள், நமது சங்கிலிகள், பயம் முதலியன நமது எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை. எண்ணங்கள் இல்லை என்றால் இவைகள் இல்லை. ஆனால் நான் யார்? நான் இறைநிலை உடையவன் என்கிறார் அஷ்டவக்கிரர். இந்த உடல் எண்ணத்தினால் உருவாக்கப்பட்டவை. இந்த உடல் மட்டுமல்ல, எனது பயம், கோபம், உணர்வுகள், உணர்ச்சிகள், இந்த பிரபஞ்சம் அனைத்தும் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை. எண்ணங்கள் இல்லாத நிலையில் இவைகள் இருப்பதில்லை. எனவே இவைகளை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கேட்கிறார் அஷ்டவக்கிரர். மனதினால் உருவாகும் எண்ணங்கள் உருவாக்கியவையே இந்த உடல் மற்றும் என்னை சுற்றியுள்ள இந்த பிரபஞ்சம். எனவே இவைகளை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? எனக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமில்லை. நான் யார்? நான் இறைவன், இறைநிலை உடையவன். எனவே இவைகளை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. நாம் தூங்கும் போது ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது எண்ணங்கள் இருப்பதில்லை. ஆழ்ந்த தூக்கத்தில் நாம் இருக்கும் பொழுது கனவுகளும் இருக்காது. எந்தவித எண்ணங்களும் இல்லாத நிலையில் எது இருக்கிறது? எந்தவித எண்ணங்களும் இல்லாத நிலையில் எது இருக்கிறது என்று பார்த்தா ஒன்றும் இல்லை, ஏகாந்தம். அதற்கு முடிவும் இல்லை, தொடர்ச்சியும் இல்லை. அங்கு நேரத்திற்கும் தூரத்திற்கும் மதிப்பு இல்லாத ஒரு நிலையில் நாம் இருப்போம். இதுதான் உண்மையான இறைநிலை. இதுவே என்னுடைய இயற்கை நிலை. நான் விழித்திருக்கும் பொழுது, முழித்திருக்கும் பொழுது இந்த உடல் எனது எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறது. இந்த பிரபஞ்சமும் எந்த எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறது. எனவே இவைகளை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கேட்கிறார் அஷ்டவக்கிரர். ஏனென்றால் நான் உண்மையில் இறைவன், இறைநிலைத்தன்மை உடையவன். நான் தூங்கும் பொழுது அந்த இறைநிலையில் வாழ்கிறேன். எனவே நான் விழித்திருந்து எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவைகளை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கேட்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.